அரும்பெறல் மரபின் பெரும் பெயர் முருக. அருமையும் பெருமையும் வாய்ந்த மரபில் வந்த சிறப்பு வாய்ந்த பெயரை உடையவன் முருகன். இந்த அருமையும் பெருமையும் பெற்ற சிவபெருமானுடைய வழிவந்தவன் என்பது மட்டுமல்ல, ஊழி தோன்றி தோன்றி உலகம் அழியும் பொழுதும் மீண்டும் மீண்டும் தோன்றுகிறது அல்லவா, அவ்வாறு தோன்றும் போதெல்லாம் முருகப்பெருமானை தொடக்கமாக கொண்டு இந்த உலகம் தோன்றுகிறது என்பதைத்தான். அது மரபு, மீண்டும் மீண்டும் தோன்றுகிறார். அரும்பெறல் மரபின் பெரும் பெயர் முருக என்று நிலைத்திருக்கக்கூடிய பெயர் படைத்தவன் அந்த முருகப்பெருமான். உலகம் அழியலாம், ஆனால் முருகன் நிலைத்திருப்பான். அப்படிப்பட்ட மரபை சார்ந்தவன் முருகப்பெருமான். நசையுனர்க்கு ஆர்த்தும் இசை பேரால, விரும்புவோருக்கு அவர்கள் விரும்பியதை கொடுக்கக்கூடிய ஒரு வள்ளலாக, குடைவள்ளலாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான். அளந்தோருக்கு அளிக்கும் புலம்பூன் சேஐ, வறுமையில் வாடுபவர்கள் தன்னை நாடி வரும்போது அவர்களுக்கு கொடுப்பதற்காகவே பொன் நகைகளை அணிந்திருப்பவன். அப்படிப்பட்ட வள்ளல் முருகப்பெருமான். மண்டுகமர் கடந்தனின் வென்று காடு கழுத்து பரிசிலர் தாங்கும் முருகலின் நடுவில். அந்த காலத்திலே போர் புரிகின்ற மன்னர்கள் தாங்கள் வெற்றி பெற்ற அந்த செல்வங்களை எல்லாம் வாரி வாரி தனது குடிமக்களுக்கு வழங்குவார்களாம். அதை போல தன்னிடம் இருக்கக்கூடிய எல்லா செல்வத்தையும் தன்னை அண்டி நிற்கக்கூடிய வந்து நிற்கக்கூடிய பக்தர்களுக்கு வழங்கக்கூடியவன் முருகப்பெருமான்.